வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோ பார்க்கலாம். Vijay tv சீரியல் பிரபலம் இப்போது மறைந்த செய்தி வெளியே இருக்குது. அதை பற்றின முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஜய் டிவியில் இப்போது சமீபத்தில் ஒரு சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாகிற சீரியல் தான் Mahal en marumagale சீரியல். வர்ஷினி ரேஷ்மா நடிப்பில் இந்த சீரியல் ஒரு மிகப்பெரிய அளவில் பெயரை பெற்று வருது. இந்த நிலையில் இந்த சீரியலோட இயக்குனரான Narayana moorthi அவர்கள் தான் இன்றைக்கி மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. Narayana moorthi அவர்கள் இதுக்கு முன்னாடியே பல சீரியல்களை இயக்கியிருக்காரு. ஒரு ஊரில் ஒரு ராஜகுமார் சீரியலை டைரக்ட் பண்ணவர் இவர் தான். இதே போல் சன் டிவியில் ரொம்பவும் பரபரப்பாக ஒன்று நந்தினி சீரியலோட டைரக்டருமே இவர் தான். ராசாத்தி அன்பேவான்னு பல சி ஹிட் சீரியல்களை இயக்குனவர் தான் Narayana moorthi அவர்கள். இவர் சீரியல் இயக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டே மனதை திருடிவிட்டாயின்னு பிரபுதேவா அவர்களோட நடிப்பில் வெளியான திரைப்படத்தையுமே இவர் தான் இயக்கியிருந்தார். இந்த நிலையில் Narayana moorthi அவர்கள் மாரடைப்பால் இப்போது மறைந்த செய்தி வெளியே இருக்குது. பல பிரபலங்களுமே இப்போது அவருக்கு தங்களோட இரங்கல்களை தெரிவிச்சிட்டு வராங்க. Narayana moorthi அவர்களுக்கு tamil சார்பாகவும் எங்களோட இரங்கல்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அவங்களோட குடும்பத்திற்கும் எங்களோட ஆறுதல்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சார் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.